நான் வந்து எலிமினேஷன் ஆகிட்டேன் கஷ்டமாக தான் இருக்குது இருந்தாலும் மியூசிக் இதுக்கப்புறம் வந்து ரொம்பவே லைஃப்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அந்த வானம் தீர்ந்து போகலாம் நம் வாழ்க்கை தீருமா ஹாய் எல்லோருக்கும் வணக்கம் நான் சரிங்க சீசன் ஃபோரோடைய கண்டஸ்டன்ட் இந்திரஜித் பேசுகிறேன் எல்லாருமே நேற்று நடந்த எபிசோடு பார்த்துருப்பீங்க நான் வந்து எலிமினேஷன் ஆகிட்டேன் கஷ்டமாக தான் இருக்குது இருந்தாலும் மியூசிக் இதுக்கப்புறம் வந்து ரொம்பவே லைஃப்பில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது இதுக்கப்புறம் மீண்டும் நிறைய பாடல்கள் பாடி இன்னும் இதுக்கப்புறமும் தொடர்ந்து போக போகுது இவ்வளோ நாள் வந்து நான் ஆரம்பத்தில் நான் எப்படி வந்திருப்பேன்னு தெரியும் உங்களுக்கு இப்போ வந்து ஜி தமிழில் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகியிருக்கேன் அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ நாள் எனக்கு வந்து நீங்கள் மக்களாகிய நீங்கள் என்னோடய அண்ணா தம்பி தங்கச்சி மற்றது என்னோடய நண்பர்கள் அப்பா அம்மா மாதிரி நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்து ஆதரவு தெரிவித்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இதில் வந்து நான் முக்கியமாக தேங்க் பண்ண வேண்டியது வந்து தமிழ் சரிகமாப்பா டீமோட அந்த டீமுக்கு மற்றது டேரக்ஷன் டீம் மற்றது பேண்டாக இருக்கட்டும் மற்றது நம்மளோட ஜட்ஜஸாக இருக்கட்டும் ஜூரிஸாக இருக்கட்டும் அதில் இருக்க உள்ளுக்கு இருந்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையுமே ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இந்த வாய்ப்பு கொடுத்தா சரீகமாக பாட்டியம்கு ரொம்ப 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 நன்றி இப்போ வந்து நான் உங்களுக்காக ஒரு டூ லைன்ஸ் சாங் பாடுறேன் அந்த வானம் தீர்ந்து போகலாம் நம் வாழ்க்கை தீருமா பருவங்களும் நிறம் நம் பாசம் ஒரு பாடல் பாட வந்தவள் உன் பாடலாகிறேன் விதி மாறலாம் உன் பாடலில் சுதி மாற கூடுமா நீ கீர்த்தனை நான் பிரார்த்தனை பொருந்தாமல் போகுமா இதோ இது என் பல்லவி எப்போது கீதமாகுமோ இவள் உந்தன் சரணமின்றால் அப்போது வேதமாகுமோ இது இது என் பல்லவி தேங்க்யூ இதுக்கப்புறமும் என்னோடய மியூசிக் பயணம் வந்து இதுக்கப்புறம் ரொம்பவே தொடர்ந்து போய்கிட்டே இருக்க போகுது எனக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க இதுக்கப்புறம் உங்களோட சந்திக்கிற உங்களை சந்திக்கிற சான்ஸ் கிடச்சிச்சின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணலாம் ரொம்ப தேங்க்ஸ் பாய்